முகப்பருங்க சார்.
ம்.
எல்லா லேடீஸ்க்கு இருக்கிற பிரச்சனை வந்து முகப்பருங்க சார்.
ம்.
இது எதனாலங்க சார்? இப்போ ஒரு 5 வயசு பொண்ணுங்க, பசங்கன்னு எடுத்துக்கிட்டாவே அவங்க முகத்துல வந்து பிம்பிள்ஸ், கருவளையம், மங்கு அப்படிலாம் சொல்றாங்க சார்.
ம்.
அது எதனாலங்க சார் வருது?
ம்.
ஏஜ் ஃபேக்டருங்களா?
ம். அதான்.
இல்ல ஏதாவது ஹார்மோன் சேஞ்சஸ்?
அவ்வளோதான். உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது.
<laughs>
உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. கண்டிப்பாக ஏஜ் ஃபேக்டர் ஒரு முக்கியமான காரணம்.
ஓகே.
ஹார்மோன் ஃபேக்டர் ஒரு முக்கியமான காரணம். ஒரு டீனேஜ் அடையும் போது முகப்பருக்கள் ஜாஸ்தி ஆகுது. ஹார்மோன் வந்து டெஸ்டோஸ்டெரோனும் லேடிஸ்க்கு உள்ள ஹார்மோன் அதிகமாகும் பொழுது அது வந்து கண்டிப்பாக முகப்பருவை உண்டாக்குது. அதே மாதிரி மங்கும் அப்படி தான். சில ஹார்மோன் சேஞ்சஸ்னால மங்கு வந்து சில பேருக்கு வந்துடுது. இது எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு முற்றிலும் முதல்ல சொன்ன ஒரு சாத்தியம் இருக்குன்னு சொன்னேன். ஆனால் இதெல்லாம் வந்து 100% முற்றிலும் குணப்படுத்தக்கூடியது. இப்போ பொடுகு நீங்கள் இது பொடுகுனால முகப்பரு வரலாம்.
ஓகே.
அது ஒரு முக்கியமான பொடு எதனால் வருது அப்படின்னு கேட்டீங்க. பொடுகுனால முகப்பரு வரலாம். அதிக ஹீட்னால முகப்பரு வரலாம். அதிக செல்ஃபோன் பார்க்கறனால முகப்பரு வரலாம். அதையே வச்சு நகத்தை வச்சு கிள்ளிக்கிட்டே இருப்பாங்க.
ரிலேட்டட்.
அந்த முகப்பரு சின்னது வந்தால் கூட விட மாட்டாங்க. பிடிச்சி அழுத்தி எடுத்து அதை இன்னும் பெருசாக்காமல் விடுறது இல்லைன்னு ஒரு முடிவோடு அதை பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து காரணம் வந்து நம்மளுடைய ஹேபிட். நகத்தில் இருக்கிற இது பட்டு இன்ஃபெக்ஷன் ஆகி சில பேருக்குன்னா பெருசு பெருசாக பார்க்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா முகப்பரு ஸ்டேஜே குழியாயிடும்.
ஆமாங்க சார். எல்லாம் குழி குழியாவே ஆயிருதுங்க சார் முகத்துல.
அவங்களுடைய முக ஷேப்பே மாறிடும்.
ஆமாங்க சார்.
ஆனால் அதுக்கெல்லாம் தீர்வு நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ முகப்பரு வரவங்க நான் என்ன சொல்கிறேன்னா, அதிகமாக அடிக்கடி முகத்தை வாஷ் பண்ணிக்கங்க. ஹீட் ஆகாத உணவுப் பொருட்களை உட்கொள்கிறது ஹீட் ஆகாத உணவுப் பொருளாக பார்த்து உட்கொள்ளுங்க. நிறைய நீர்த்துவமான பொருட்களை உட்கொள்ளுங்க. உடம்பு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய உணவுகள், வெந்தயம், சீரகம் இது போன்ற உணவுகளை சாப்பாட்டில் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னு சொல்கிறேன்.
இப்போ நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, பெட்னோவேட் அந்த மாதிரி க்ரீம், ஆயின்மெண்ட் யூஸ் பண்றாங்க சார்.
ம். ம். ம்.
அதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமாங்க சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. அது நிறைய பேர் பண்ணுறாங்க. உடனே மெடிக்கலுக்கு போய் பெட்னோவெட்டோ இல்லை அந்த மெலாக்சிக்கம்னு ஒரு க்ரீம் இருக்குது,
ஸ்கின் கேர், ஸ்கின் சைன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு சார்.
ஸ்கின் ஷைன், இதெல்லாம் வந்து அதை போடுறப்ப அப்போதைக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அது தோலையே உரிச்சு எடுத்துருவோம். மேலே இருக்கிற அந்த எபிடெர்மிஸையே கம்ப்ளீட்டாக அதை அப்படியே பிரித்து எடுத்த மாதிரி ஆகிடும். அதை நீங்கள் போடாத விட்டுட்டீங்கன்னா அப்படியே முகம் வந்து பட்டர்ஃப்ளை ஷேப்பில் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அப்படியே சிவப்பாயிடும் ஃபுல்லாகவே அந்த இடத்துல மட்டும்.
ஆமாங்க சார். அப்படியே அந்த இடத்துல மட்டும் வெந்து போன மாதிரி இருக்கும்.
அப்படியே நெருப்பு கோலம் மாதிரி தான், நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருக்கும். நெருப்பு கோலம் மாதிரி இருக்கும்.
ஆமாங்க சார்.
அது இன்னும் ரொம்ப விகாரமாயிடும் முகத்தை. நம்ம எதையோ பண்ண போய் அது மிகப்பெரிய ஆகிடும். அது போட போடவே சில டைம் கேட்கவே கேட்காது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மெடிக்கலில் போய் வாங்குற அந்த பெட்னோவேட் க்ரீமு, சன்ஷைன் க்ரீமு இதெல்லாம் தயவு செஞ்சு புறந்தள்ளுங்க.
இப்போ நம்மக்கிட்ட அந்த மாதிரி க்ரீம் அதுக்கு ஈக்குவல் இப்போ முகப்பரு அந்த கரும்புள்ளி, முகப்பருவனால வர கரும்புள்ளி போக்குறதுக்கு நம்மக்கிட்ட ஆயின்மெண்ட் இருக்குங்களாங்க சார்?
அது
சோப்பு இதெல்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குமா, 100% இருக்குது. முகத்தை காஸ்மெட்டிக்கில் தான் நம்மளை நிறைய இருக்குது. ஹிமாலயா கம்பெனி எடுத்திங்கனாவே நிறைய போடுறாங்க. அவங்களுடைய இது இந்த நிறைய ஆயின்மெண்ட்ஸு, இந்த சோப்ஸு, இது எல்லாமே வந்து ரொம்ப தீர்வு கொடுக்கக்கூடியது. ஆனால் அதிலே நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணி கரெக்டாக நம்ம போடணும். நல்ல கம்பெனியை பார்த்து நல்ல இதாக பார்த்து போடணும். ஒரு சாதாரண ஒரு நல்ல கம்பெனியை பார்த்து ஒரு முல்தானி மட்டி சோப்பு, ஒரு குப்பைமேனி சோப்பு, இந்த மாதிரி நம்ம உடலுக்கு ஏற்ற மாதிரியான சோப்பை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக போடணும். ஆயின்மெண்ட்டும் அதுக்கான ஆயின்மெண்ட்டும் நிறைய ஆயின்மெண்ட் இருக்குது. சந்தனம் சேர்ந்த ஆயின்மெண்ட்டுகள், ஒரு சிலாசத்து சேர்ந்த ஆயின்மெண்ட்டுகள் நிறைய இருக்குது.
ஓகே.
அதை வாங்கி நம்ம பயன்படுத்தும் பொழுது இதுக்கான முழுமையான தீர்வு மங்கும் ஆகட்டும் பருவாகட்டும் 100% தீர்வு நம்ம சித்த மருத்துவரில் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்குமா.
ஓகே. இது வந்து முகன்றதுனால டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் வாங்கிட்டு போகணுமாங்க சார் நம்ம மெடிக்கலில்?
ம்.
இல்லை சும்மா ஒரு ஆயின்மெண்ட் கொடுங்க, எந்த ஆயின்மெண்ட் வந்து எதுக்காக யூஸ் ஆகுது முகத்தில் அப்படின்னு கொஞ்சம்.
ம். அதான் அதுதான். இதில் வந்து செல்ஃப் மெடிகேஷனே கூடாதுமா. தோல் பொறுத்தவரையும் அது குறிப்பாக முகத்தை நமக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்பொழுது நாம் ஒரு டாக்டருடைய கன்சல்டிங் பேரில் தான் பண்ணி ஆகணும்.
ஓ. ஓகே.
நாங்களாவே வீட்டில் போய் மங்குக்கு ஒரு ஆயின்மெண்ட் கொடுங்க, சித்தாவிலே ஆகட்டும், அதையும் செல்ஃப் மெடிகேஷன் இருக்கக்கூடாது.
ஆ, ஆமாங்க சார்.
அதிலேயே வந்து அவங்க முகத்தினுடைய தன்மையை பார்த்துட்டு வறட்சியாக இருக்கா, ஆயிலி ஃபேஸா, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம கொடுப்போம்.
இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் வராங்க சார், முல்தானி மட்டி பவுட்ரு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க சார்.
ம். ம். ம்.
அது எல்லா ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் எல்லா டைப்புக்கும் கரெக்டாக இருக்குங்களாங்க சார்?
ம். ம்.
இல்லை ஒரு சில ஸ்கின்னுக்கு மட்டும் அது ஈக்குவல் ஆகுமா? அது மட்டும் சொல்லுங்கள்.
ஆமாமா. அது எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்குமா. ஆயிலி ஃபேஸ்க்கு ஒரு இது, ட்ரை ஃபேஸ்க்கு ஒரு இது.
ஓகே.
அதெல்லாம் நம்ம நேரில் பார்க்கும்பொழுது தான் அவங்களுக்கு இது வந்து முல்தானி மட்டி சில பேருக்கு உதவுறதில்லை. அதையே அலர்ஜி ஆகி நிறைய பேர் வருவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ, ஆமாங்க.
ஸோ எல்லாத்துக்குமே முல்தானி மட்டி நம்ம போய் விழ வேண்டியதில்லை. அதையும் தாண்டி நிறைய மருந்துகள் இருக்குது. அதனுடைய ஸ்கின் ஸ்ட்ரக்சரை பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணி விட முடியும். ட்ரை ஃபேஸா, ஆயிலி ஃபேஸா இல்லை என்னன்றது நம்ம நேரில் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணுங்கள். ஸோ செல்ஃப் மெடிகேஷன் தயவு செஞ்சு வேண்டாம். அதுவும் குறிப்பாக முகத்துக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணும்பொழுது கண்டிப்பாக வேண்டாம்.
தேவை. ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, நன்றிம்மா.
அடுத்து சின்ன ஒரு கொஷினுங்க சார்.
சொல்லுங்கம்மா.
பொடுகு எதனாலங்க சார் வருது?
பொடுகு வந்து hormones, நான் இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி hormones சில பேருக்கு தலையை சுத்தமாக வச்சுக்காது முக்கியமான காரணமாக. நிறைய முடி வளர்த்திக்கிறாங்க. இப்போ பசங்களை பார்த்தோன்னா தெரியும், அவங்க ஏதோ பானையை கவுத்தி வச்ச மாதிரி நிறைய அதை வச்சுக்கிறாங்க.
ஆமாங்க சார்.
ரொம்ப அடர்த்தியான முடி இருக்கும் பொழுது பொடுகு வரதுக்கான ஒரு முக்கியமான காரணமாகிடுது. தலையை சுத்தமாக வச்சுக்காதனால ஒரு முக்கியமான காரணமாகுது. ஒருத்தர்கிட்ட இருந்த ஒருத்தர் பொடுகு ரொம்ப ஈஸியாக பரவிடுது. அது ஒரு முக்கியமான காரணம்.
தொற்று, இது தொற்று இருக்குங்களாங்க சார்?
தொற்று தொற்று கண்டிப்பாக அவங்க பயன்படுத்தின சீப்பை வாங்கி நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு அடுத்த ஒரு வாரத்தில் பொடுகு கண்டிப்பாக வந்துடும்.
ஓகே.
அது பார்பர் ஷாப்லேயும் நம்ம நல்லதாக பார்த்து அங்கே போகணும். அவன் போட்ட சீப்பை எடுத்து நம்ம வேற ஒருத்தருக்கு பயன்படுத்தும் பொழுது அந்த பொடுகு வரதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. பொடுகு தலையில் இருக்கிற எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி முடி கொட்டை வச்சிரும், உங்களுக்கே தெரியும். அதனால் பொடுகு வந்து முக்கியமான காரணம். இதில் நம்ம சிக்கன் அதிகம் சாப்பிட்றதையும் குறைச்சிக்கணும். அதுவும் ஒரு முக்கியமான காரணம். நம்ம நடைமுறையில் பார்க்கும்பொழுது அதிகமாக சிக்கன் சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு பொடுகு கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்.
இது குழந்தைங்களுக்கு எதனாலங்க சார் அந்த பொடுகு வருது? நம்ம தலையில, அதாவது வீட்டில் ஒருத்தர் யூஸ் பண்ற சீப்புனால அதனால.
ஆ அதே தான்மா, அதே தான்.
ஓகே.
ஏன்னா குழந்தைங்க தலையை நம்ம சுத்தமாக தான் வைப்போம், கேர் எடுத்து தான் பார்ப்போம்.
ஆ.
ஆனால் அதை மீறி வருது அப்படின்னும் பொழுது அந்த ஒருத்தர்ட்டேருந்து ஒருத்தர், அப்பாவுக்கு இருக்கலாம், தம்பிக்கு இருக்கலாம், யாருக்காவது இருந்து அந்த பொடுகு வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக பரவிடுதுமா.
இதுக்கான இந்த சீக்கா அந்த மாதிரி போட்டால் சரியாகுமாங்க சார்? இல்லை ஷாம்பு நம்ம சித்தாவில் ஏதாவது ஷாம்பு பவுடர் மாதிரி ஏதாவது போட்டால் சரியாகுமா?
ஆ
இதுக்கு தீர்வு இருக்குங்களாங்க சார்?
பொடுகுக்கு கண்டிப்பாக தீர்வு இருக்குமா, 100% தீர்வு இருக்குது. இதுக்கான ஆயிலே வந்து இப்போ பொடுதலை ஆயிலே நம்ம நிறைய பண்ண பொடுதலை இலை இருக்கும் பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்கும்.
ஆமாம் சார்.
அதை வாங்கி ஆயில் முறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதை ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி போட்டாங்கன்னா சரி. இல்லைன்னா வெட்பாலை பொடுதலை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து தலையில் ஊற வச்சு குளிக்கிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸுக்கு முன்னாடி ஊற வச்சு அதை குளிச்சாங்கன்னாவே போதுமா, பொடுகு 100% நீங்கிடும். ஆனால் வாரத்துக்கு 2 முறை அல்லது 3 முறை குளிக்கணும்.
பொடுகுக்கு வந்து 100% தீர்வு சொல்லியிருக்காங்க. ஏன்னா 75% வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை வந்து பொடுகு தாங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.